வணக்கம். மேலப்பழுவூர் ஊராட்சி மன்ற தலைவருக்கு சிறந்த தலைவருக்கான விருது வழங்கப்பட்டது. இனி விரிவான செய்திகள். தமிழ்நாடு ஊராட்சி மன்ற தலைவர்கள் கூட்டமைப்பு சார்பில் தமிழ்நாடு முழுவதிலும் இருந்து அறுபத்தி இரண்டு சிறந்த தலைவர்கள் தேர்வு செய்யப்பட்டு டெல்லியில் சிறந்த தலைவருக்கான தேசிய விருது மத்திய அமைச்சரால் வழங்கப்பட்டது. இதில் Ariyalur mavattam திருமானூர் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட கீழையூர் மேலப்பழு ஊராட்சி மன்ற தலைவர் கார்த்திகேயன் அவர்கள் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தியதற்காக சிறந்த ஊராட்சி மன்ற தலைவருக்கான தேசிய விருது மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது. இதனை மத்திய மீன்வளம், கால்நடை பராமரிப்பு, பால்வளம் மற்றும் பஞ்சாயத்து ராஜ் துறை அமைச்சர் எஸ் பி சிங் பகேல் வழங்கினார். இதில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து ஊராட்சி மன்ற தலைவர்கள் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக Ariyalur மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.